வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப காலமாக நடந்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயம். அதாவது கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நான் பார்ப்பேன், பாம்புக்கு பாலும் முட்டையும் வச்சிட்ருப்பாங்க. உண்மையிலே பாம்பு வந்து பாலை குடிக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. பாம்புனால் பாலெல்லாம் குடிக்க முடியாது, ஏன்னா அதுக்கு பிளவுபட்ட நாக்கு. அதுவும் வந்து பாம்புக்கு வந்து லாக்டோஸ்லாம் வந்து செரிமானம் ஆகக்கூடிய தன்மையில் அதோட குடல் அமைப்பு கிடையாது. பாம்பு வந்து குட்டி போட்டு பால் ஊட்டுற வகையை சார்ந்ததும் அல்ல. அப்புறம் ஏன் பாலும் முட்டையும் வச்சாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தோணும். அதோட பின்னணி என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் கோயில் வந்து பெரிய விஸ்தாரமாக இருந்தது, ஏக்கர் கணக்கில் இருந்தது. அதை சுற்றி காடு நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காடுகள் எல்லாம் அழித்து அங்கே நகரம் உண்டாச்சு. அப்போ அந்த அங்கே இருக்கிற பா பாம்புகள் எல்லாமே கோயில்கிட்ட தஞ்சம் புற புக ஆரம்பிச்சதுங்க. அங்கே வந்து மரங்கள் இருந்தது, தனிமையான நிறைய இடங்கள், ந நந்தவனம் மாதிரி நிறைய இடமெல்லாம் இருந்தது. அங்கே வந்து தங்க ஆரம்பித்தது. இப்போ அந்த கோயிலை சுற்றி நிறைய ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிலைகள் இருக்கும். விநாயகருக்கு பக்கத்தில் ரெண்டு பாம்பு சிலை இருக்கும், ரெண்டு பின்னி பிணைஞ்சு ஏறுற மாதிரி. அங்கே வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ராகு தோஷத்துக்காக கேது தோஷத்துக்காக அங்கே பரிகாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாம்புக்கு பாலும் முட்டையும் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படி அந்த எந்த இடத்துல பா பாலும் முட்டையும் வச்சுருக்காங்களோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த பாம்பு இருக்கிறதா அவங்க பார்த்துருப்பாங்க. ஏன் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, பா பெரும்பாலும் வந்து பெண் நாகங்கள் வந்து அங்கே தங்கும். இந்த அந்த இடத்துல அந்த இடத்துல பெண் நாகங்கள் வந்து இணை சேர்ற காலம் வரும்போது அது உடம்புலேருந்து ஒரு விதமான வாடை வீசும். அந்த வாசம் வந்து ஆண் நாகத்தை ஈர்க்கும். அந்த ஆண் நாகம் அந்த வாசத்தை வச்சு அங்கே வந்து ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு அதெல்லாம் அந்த இனவிருத்தி பண்ணிருங்க. அப்போ அது தெரியாமல் நம்ம போய் அந்த கோயிலில் இருக்கிற இடத்துல சுற்றி வரும்போது யாரையாவது தீண்டிடுச்சுன்னா அது ஆபத்தில் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்திற்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த இடத்துல பாலும் முட்டையும் வச்சாங்க. ஏன் பாலும் முட்டையும் வச்சாங்க அப்படின்னா, அந்த பாலோட வாடையும் ஒரு கவிழ் வாடை அடிக்கும், முட்டையும் ஒரு கவிழ் வாடை அடிக்கும். இந்த இந்த வாடை என்ன பண்ணுன்னா, இந்த பெண் நாகத்தில் இணை சேரக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த வாடையை வந்து அது முற்றிலும் அமுக்கிட்டு இந்த வாடை தான் வெளியில் தெரியும். அதனால் அங்கே ஆண் நாகம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனால் அது இணை சேர முடியாது. சே சே அதனால அந்த பெண் நாகமும் அங்கேருந்து வெளியேறி போயிடும். இந்த ஒரு விஷயத்திற்காக அவங்க வந்து வழிபாட்டு முறையோடு சேர்த்து இதை வச்சுருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து பாம்புகள் வந்து பாலை குடிக்காது. முட்டையை வேணால் சாப்பிட்லாம். ஏன்னா அது வந்து பல்வேறு பறவைகளோட முட்டை அதெல்லாம் சாப்பிடக்கூடியது. அதுவுமே மொத்தமாக விழுங்கிரும். அதனால் வந்து பாம்பு வந்து எப்போதும் பாலை சாப்பிட ஒரு பழக்கம் கிடையாது. இதே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாகபஞ்சமி அன்னைக்கு பாம்பை தெய்வமாக வழிபடுறோன்னு சொல்லி ஒரு மகா பெரிய கொடுமைகள்லாம் அந்த பாம்புக்கு நடக்கும். ஒரு வாரமாக அதை சாப்பிடாம எதுவுமே சாப்பிட கொடுக்காம அப்படியே வச்சுருந்து அதை நிறைய விஷயங்கள் அது வாயை தைச்சு வாயை கிழிச்சு அந்த மாதிரி எல்லாம் கொடுமைகள் நடந்து அதுக்கப்புறம் கடைசியாக அது தலையில் பாலை ஊற்றுவாங்க இந்த நாகப்பஞ்சமிக்கு. அப்படியெல்லாம் யாரும் வந்து அதை கும்பிடணுன்னு யாரும் கேட்கல. அந்த கொடுமைகள்லாம் வந்து காண சகிக்காது. அந்த மாதிரி வந்து பாம்புகளை போட்டு அவ்வளோ சித்திரவதை பண்ணுவாங்க. இதுக்கு சிவலிங்கத்திற்கு மேலேயே பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். நாகப்பஞ்சமிக்கு சும்மா பாம்பை கொண்டு வந்து தான் அங்கே வைக்கணும்னு இல்லை. என்ன தான் பண்ணாலும் கலத்திர தோஷம் அதெல்லாம் வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் எந்த எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மு முழுசாக அதை எதெல்லாம் நமக்கு நேருதோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் தான் முழுமையான ஆன்மீகம். பாம்புகளுக்கு பண்ணுற அந்த நாகப்பஞ்சமிங்கிற பேரில் பண்ணுற கொடுமைகள் வந்து உச்சக்கட்ட கொடூரமாக இருக்கும் அதெல்லாம். இந்த விஷயத்த உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.